எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் அடிக்கடி கேட்பாங்க, எனக்கு குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்கா, எங்கள் வீட்டில் தெய்வம் நடமாட்டம் இருக்கா, தெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறிகள் அனைவருக்குமே இருக்கும். நிச்சயமாக இது எல்லாருமே முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். முதலில் தெய்வம் வீட்டுக்கு வரக்கூடிய வழி எதுன்னு தெரிஞ்சுக்கணும். தெய்வம் இருக்கான்றதை தாண்டி தெய்வம் என்ட்ராகிறதுக்குன்னு ஒரு வழி இருக்குது, தெய்வம் என்ட்ராகி அமரத்துக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது வீட்டில், அது எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பூஜரம் பர்ஃபெக்டாக வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வடமேற்கில் அமைஞ்ச மிக சிறப்பு. இல்லை வடமேற்கில் இருக்கக்கூடிய மேற்கு மத்தியமத்தில் அமைஞ்சாலும் மிக சிறப்பு. வடமேற்கு என்பது ஒரு தெய்வத்தை நீங்கள் நினைத்து தியானம் செய்தாலோ தவம் செய்தாலோ பக்தி செய்தாலோ பூஜை செய்தாலோ இம்மிடியட்டாக அந்த தெய்வம் வந்து அந்த இடத்துல நின்று உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு வெளியே போகக்கூடிய ஒரு மூலை. தென்கிழக்கு மூலையிலே நீங்கள் ஒரு பூஜை ரூம் அமைத்து நீங்கள் வழிபட்டால் பணம் பெருகும், பிஸ்னஸ் பல மடங்கு உயரும். இது வீட்டு பூஜை அறையில் இந்த மண் எடுத்து வைத்து வழிபடுவது இதெல்லாம் மிக தவறு. ரெண்டாவது, இந்த வீட்டு பூஜை ரூமில் தந்திரம் எந்திரம் மந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழிபடாமல் தெய்வத்தை மட்டும் நீங்கள் வணங்கினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். வீட்டு பூஜை ரூமில் தயவு செய்து யாரும் தேவையற்ற பொருட்களை வைக்காதீங்க. வதங்கின பூ கிடக்கும், அப்படியே அது ஒரு சுத்தம் இல்லாமல் இருக்கும். எப்பொழுதுமே பன்னீரில் ஜவ்வாது புனுகு எல்லாம் சேர்த்து உங்கள் பூஜை ரூமில் வாரத்துக்கு ஒரு நாட்டை தெளித்து விட்டீங்க அப்படின்னா எந்த இடத்தில் வாசனை திரவியங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல துரதிருஷ்ட தேவதைகள் இருக்காது என்பதுதான் உண்மை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் அடிக்கடி கேட்பாங்க, எனக்கு குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்கா, எங்கள் வீட்டில் தெய்வம் நடமாட்டம் இருக்கா, தெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறிகள் அனைவருக்குமே இருக்கும். நிச்சயமாக இது எல்லாருமே முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். முதலில் தெய்வம் வீட்டுக்கு வரக்கூடிய வழி எதுன்னு தெரிஞ்சுக்கணும். தெய்வம் இருக்கான்றதை தாண்டி தெய்வம் என்ட்ராகிறதுக்குன்னு ஒரு வழி இருக்குது, தெய்வம் என்ட்ராகி அமரத்துக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது வீட்டில், அது எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சிஎம் திருச்சியிலேருந்து சென்னைக்கு போகிறார் அப்படின்னா திருச்சியிலேருந்து சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பைபாஸில் காவல்துறையினர் பாதுகாப்புக்காக நிற்பாங்க.
இல்லை பெங்களூர் போகிறாரு, ஒரு மோடி போகிறாரு அப்படின்னா சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிறாருன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் அந்த போலீஸ் பாதுகாப்பு நிற்பாங்க. அப்போது ஒரு நபர் எந்த வழியாக பயணிக்கிறாரோ அந்த வழியாக மட்டும்தான் பாதுகாப்பு தருவாங்க இல்லையா? அதான உண்மை. அதே மாதிரி இல்லை சென்னையிலேருந்து ஒரு பிரதமர் பெங்களூருக்கு போகிறாரு, ஆனால் வந்து போலீஸ் எல்லாம் திருச்சி ரோட்டில் நிற்கிறாங்கன்னா இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவறு. அப்போது தெய்வம் வரக்கூடிய வழி ஒன்றாக இருக்கும், ஒரு வீட்டில் பூஜை அறை இன்னொரு இடத்துல இருக்கும், இது தவறு. எல்லாரும் செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்ன என்றால், ஒரு வீட்டில் பூஜை அறை கரெக்டாக அமைஞ்சா என்ன பலன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலையில் முதல்ல பூஜை ரூம் அமையக்கூடாது, கூடவே கூடாது, 100% தவறு. இதில் ஒரு சாரர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடகிழக்கு என்பது ஈசானிய பகுதி, அங்கே பூஜை ரூம் அமைப்பது சிறப்புன்னு சொல்றாங்க. தவறு, 100% தவறு. இன்னும் சில பேர் பூஜை ரூம் அமையலாம், சின்னதாக அமைத்துக் கொள்ளலாம், வயிற்று இல்லாத அமைத்துக் கொள்ளலாம் சொல்றாங்க, அதுவும் தவறு. ஒருவேளை நீங்கள் ஒரு வீட்டில் வடகிழக்கில் பூஜை ரூமை அமைத்து விட்டால் அந்த வீட்டில் தெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்காது. அந்த வீட்டில் உள்ள தலைமகனின் பொறுப்புகள் அதிகமாகி டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுறது, நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவது. இந்த வடகிழக்கு மூலையில் பூஜை ரூம் இருந்ததுன்னா இந்த கிட்னி ரிலேட்டடாக ஃபால்ட் வர்றது, தலையில் சைனீஸ் ப்ராப்ளம் வர்றது, இது எல்லாமே நடக்கும். இதிலிருந்து நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வீட்டில் வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் பூஜை ரூம் இருக்கக்கூடாது. மீறி இருந்தால் தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. தெய்வம் அந்த வழியாக வந்து அங்கே அமரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அது ஒரு ஜலமூலை, நீர் மூலை. நெருப்பு எரியிற இடத்துல வந்து தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா நெருப்பு எப்படி எரியும்? வடகிழக்கு ஈசானியம், அது ஒரு நீர் மூலைன்னு சொல்கிறோம். நீரில் போய் எப்படி நீங்கள் விளக்கேற்றுவீங்க? தவறு. ஒரு உடலில், ஒரு உடம்பில் உஷ்ணம் எங்கே உண்டாகுது, ஹீட் எங்கே ஃபார்ம் ஆகுதோ அதுதான் அடுப்பங்கரை, அதுதான் சமையலறை, அதுதான் ஆக்னேயம், அதுதான் என்ன பண்ணுறோம், ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ பூஜை ரூம் என்ன பண்ணணும்? ஒன்று காற்று, அதாவது ஒரு தீபம் எரிய வேண்டும் என்றால் காற்று வேணும். காற்று இல்லாமல் ஃபுல்லாக தம் பண்ணிட்டீங்கன்னா தீபம் எரியாது, அணைஞ்சிரும். இல்லைன்னா ஹீட்டை உருவாக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா தென்கிழக்கு. அதாவது ஒரு வீட்டில் இறைவன் வந்து அமரக்கூடிய இரண்டே இடம், ஒன்று தென்கிழக்கு மூலை, இன்னொன்று வடமேற்கு மூலை.
வடமேற்கு அல்லது தென்கிழக்கில் பூஜை ரூம் அமைய பெற்றால் நீங்கள் சுபமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். வடமேற்கிலையும் தென்கிழக்கிலையும் பூஜை ரூம் இல்லாமல் நீங்கள் வடகிழக்கிலேயோ அல்லது தென்மேற்கிலேயோ நைருதி என சொல்லக்கூடிய இடத்திலேயோ பூஜை ரூம் அமைத்து விட்டால் தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. நைருதி என சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதியில் பூஜை ரூம் அமைந்த வீட்டில் இருதார அமைப்புகள் இருக்கும். இரண்டு தாரங்கள் அமைவது நாம் பார்க்க முடியும். அந்த இடத்தில் ஒரு கேன்சர் பேஷண்ட்டை நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்தில் பண இழப்புகளை பார்க்க முடியும். அந்த இடத்தில் ஒரு விதோ அவர்களை பார்க்க முடியும். இவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் தெய்வத்தை தொடர்ந்து வணங்குறோம், எங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், எங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அந்த இடத்தில் தெய்வமே இல்லை என்பதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். இன்னும் சிலர் தென்மேற்கு கொங்கு பெல்ட்டில் போனால் அது பழனி மூலை, அங்கே வந்து சாமி இருக்கலாம்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு என்பது நைருதி. நைருதி மூலையில் பூஜை அறை அமைப்பா ஒரு பண இழப்பு ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள் ஏற்படும். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு வீட்டில் முதலில் தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகத்துக்கு முன்னே முதல்ல நீங்க பூஜை ரூம் எங்க வச்சிருக்கீங்கன்னு தான் பார்க்கணும். பூஜை ரூம் பர்ஃபெக்டா வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வடமேற்கில் அமைஞ்ச மிக சிறப்பு. இல்லை வடமேற்கில் இருக்கக்கூடிய மேற்கு மத்தியமத்தில் அமைஞ்சாலும் மிக சிறப்பு. வடமேற்கு என்பது ஒரு தெய்வத்தை நீங்கள் நினைத்து தியானம் செய்தாலோ தவம் செய்தாலோ பக்தி செய்தாலோ பூஜை செய்தாலோ இம்மிடியட்டாக அந்த தெய்வம் வந்து அந்த இடத்துல நின்று உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு வெளியே போகக்கூடிய ஒரு மூலை. தென்கிழக்கு மூலையிலே நீங்கள் ஒரு பூஜை ரூம் அமைத்து நீங்கள் வழிபட்டால் பணம் பெருகும், பிஸ்னஸ் பல மடங்கு உயரும். இதில் சில பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் நாங்கள் நான்வெஜ் சமைக்கிறோம், சில நாட்கள் பூஜை ரூமுக்கு போக முடியாத சுச்சுவேஷன்லாம் ஏற்படும், அப்போ கிச்சனாக இருந்தால் நாங்கள் டெய்லி போகிறோமேனா நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கலாம், நீங்கள் ஒரு டோர் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் நான்வெஜ் செய்தாலும் நான்வெஜ் செய்யவில்லை என்றாலும் அதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் இரண்டாவது பட்சம்தான். ஆனால் அமையக்கூடிய இடம்தான் முக்கியம். அந்த தென்கிழக்கு மூலையில் அமைந்த ஒவ்வொரு பூஜை ரூமிலும் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய மக்கள்கள் கோடீஸ்வரர்களாக வாழ்வதை நாம் ஒவ்வொரு வாஸ்து கன்சல்டேஷன்லையும் பார்க்குறோம். வடமேற்கில் பூஜை ரூம் அமைத்தவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிப்பதையும் நாம் பார்க்கிறோம். வடகிழக்கிலையும் தென்மேற்கிலையும் பூஜை ரூம் அமைத்தவர்கள் தோற்றுப்போவதையும் பார்க்கிறோம். வாஸ்து என்பது ஒரு சயின்ஸ். உடல் வேறு வீடு வேறு அல்ல, உடலும் வீடும் ஒன்றுதான் என்பதை மறுபடியும் மறுபடியும் நான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு மனிதனுடைய உடல் தான் வாஸ்து. கண்ணு, மூக்கு, காது, தொண்டை, உடல், நுரையீரல், கிட்னி, முதுகுத்தண்டு, இது எல்லாம் தான் நம்மளுக்கு வாஸ்து. இது வெறும் செங்கல் மற்றும் மணலால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் அல்ல, அதுக்கு உயிர் உள்ளது.
அதனால தான் வாஸ்து கரெக்ஷன் செஞ்சு நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க. அதனால தான் வாஸ்து பார்த்து சில பேர் ஜெயிக்கிறாங்க. ஒவ்வொரு கோடீஸ்வரர்கள் வீட்டிலும் பூஜரும் மிக பர்ஃபெக்டாக அமைஞ்சு அவங்கள வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. ஆனால் இங்கு நாம் தென்மேற்கு மூலையிலே பூஜரும் வைத்தும் வடகிழக்கு மூலையிலே பூஜரும் வைத்தும் இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெறாமல் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டாலும், நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாலும், நீங்கள் ஒரு உபாசனை தெய்வத்தை வழிபட்டாலும், நீங்கள் அருள்வாக்கு சொல்லினாலும் இந்த வடகிழக்கும் தென்மேற்கிலும் இருக்கக்கூடிய பூஜரம் உங்களுடைய பொருளாதாரத்தை முற்றிலும் சேதாரம் செய்து, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையையும் சேதாரம் செய்து, உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஒரு காலகட்டத்தில் தெய்வ நம்பிக்கையை குறைத்து நாத்திகமாக மாற்றிவிடும். இதை தான் நம்ம இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போது பூஜரம் சில பேர் சொல்லுவாங்க வடமேற்கில் வரக்கூடாது அப்படின்னு. தெரியாதவர்கள் ஆயிரம் விஷயம் தெரிந்தாலும் சொன்னாலும் முழுமையாக வாஸ்து தெரிஞ்ச ஒரு நிபுணர் வடமேற்கிலும் தென்கிழக்கிலும் மட்டும்தான் பூஜை ரூமை அமைப்பார். காரணம், அதில் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை உள்ளடக்கி தான் வாஸ்துவை நம்ம சொல்கிறோம். குரு உச்சமாகிற இடம், சுக்கிரன் உச்சமாகிற இடம், இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம பூஜை ரூம் அமைக்கணும். ஒரு கேது உச்சத்திலேயோ ஒரு ராகு உச்சத்திலேயோ பூஜரங்கள் அமைக்கல் பெற்றால் அந்த வீட்டில் கேஸு, கோர்ட்டு, வம்பு, வழக்கு, சூசைடு இதெல்லாம் நடக்கும். ஒரு உடம்புல உஷ்ணம் உருவாகுவது அடிவயிறில் தான். அதனால தான் கிச்சனை தூக்கியுமே அடிவயிறில் வச்சுருப்போம். தென்கிழக்குன்னு சொல்லுவோம் அந்த மூலையை. ஒரு உடம்பை 12ஆக பிரிக்கும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி தான் கிச்சன். ஏன்? அந்த இடத்துல தான் ஹீட்டு ஃபார்ம் ஆகும். அந்த இடத்துல தான் நீங்கள் நெருப்ப வைக்கணும். ஒரு உடலில் தலையை வெட்டும் பொழுது தலையில் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து வடகிழக்கில் இருக்கும். இதெல்லாம் சயின்ஸ். இதை பேச போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன் வடகிழக்கில் போகிற போடுறோம், ஏன் தென்கிழக்கில் பூஜரம் வைக்கிறோம், ஏன் தென்மேற்கில் பீரோ வைக்கிறோம்? ஒரு மனிதனுடைய உடலில் வலுவை தூக்கக்கூடிய பகுதி எதுனா முதுகு தான். ஒரு மூட்டையை தூக்கும்போது முதுகில் தூக்கி பாருங்க, தலையில தூக்கி பாருங்க. தலையில தூக்குறது ராங் மெத்தடு. முதுகில் தூக்கணும். ஏன்? முதுகுத்தண்டு தான் வயிற்றை தாங்கக்கூடிய பகுதி. அப்போ தென்மேற்கு என்பது முதுகுத்தண்டு. அந்த இடத்துல நீங்க பலுவை வைத்துக் கொள்ளுங்கள். வடகிழக்கு என்பது தலை, தலையில் சுமையை சுமக்காதீர்கள். தென்கிழக்கு என்பது நெருப்பு, அங்கே நீங்கள் அக்னியை ஏற்றுங்கள், பூஜை ரூமை வையுங்க. வடமேற்கு என்பது தெய்வம் கூப்பிட்டவனே வந்து போற இடம், அங்கே நீங்கள் பூஜை ரூமை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இருந்தால் ஒரு வீட்டில் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும். நான் மாதம் மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன், மாதம் மாதம் என் குலதெய்வ கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறேன், மாதம் வருஷத்தில் ஒரு நாள் என் ஃபேமிலியோட குலதெய்வத்துக்கு போகிறேன், ஆனால் எனக்கு பெரிய வெற்றி இல்லையே என்றால் உங்கள் வீட்டில் நைருதியிலேயோ வடகிழக்கிலேயோ பூஜை ரூம் அமைந்து இறைவன் அந்த இடத்துல வந்து பிரவேசிக்க மாட்டார். அது உங்களுடைய வளர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி ஒரு காலகட்டத்தில் ஜீரோவாக்கிவிடும்.
இதை நீங்கள் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொண்டு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் மாற்றுறதுக்கு 1000 காரணம் சொல்ல வேண்டாம். ஸ்லாப்பில் வச்சுக்கோங்க, ஒரே ஒரு படம் வைங்க, ஒரே ஒரு காமாட்சி விளக்கு ஒன்று தான் வைக்கணும், 2 வைக்கக்கூடாது, 3 வைக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவன், ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன் தான். காமாட்சி விளக்கு என்பது உங்கள் குலதெய்வத்தை குறிப்பது, ஒரு வீட்டு தலைமகனுடைய சில விஷயங்களை குறிப்பது. அது வீட்டில் ஒரு காமாட்சி விளக்கு தான் இருக்கணும். வீட்டு பூஜை அறையில் இந்த மண் எடுத்து வைத்து வழிபடுவது இதெல்லாம் மிக தவறு. ரெண்டாவது, இந்த வீட்டு பூஜை ரூமில் தந்திரம் எந்திரம் மந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழிபடாமல் தெய்வத்தை மட்டும் நீங்கள் வணங்கினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். வீட்டு பூஜை ரூமில் தயவு செய்து யாரும் தேவையற்ற பொருட்களை வைக்காதீங்க. வதங்கின பூ கிடக்கும், அப்படியே அது ஒரு சுத்தம் இல்லாமல் இருக்கும். எப்பொழுதுமே பன்னீரில் ஜவ்வாது புனுகு எல்லாம் சேர்த்து உங்கள் பூஜை ரூமில் வாரத்துக்கு ஒரு நாட்டை தெளித்து விட்டீங்க அப்படின்னா எந்த இடத்தில் வாசனை திரவியங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல துரதிருஷ்ட தேவதைகள் இருக்காது என்பதுதான் உண்மை. அதனால் அனைவரும் உங்கள் வீட்டில் பூஜை ரூமை சரியாக அமைத்து இறைவன் வர வழியில் நீங்கள் பூஜை ரூமை வைத்து இறைவன் பிரவேசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் பூஜை ரூம் அமைத்து இறைவனை தக்க வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிரம்மஸ்தானத்தில் பூஜை ரூம் வச்ச வீட்டில் நிறைய பார்த்துருக்கேன், மிகப்பெரிய தவறு அதெல்லாம். ஸோ அதனால் ஒரு வீட்டில் நீங்கள் யாகம் பண்ணுறீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்கன்னா கூட ஒரு வீட்டில் பிரம்மஸ்தானத்தில் நீங்கள் குண்டம் போட்டு யாகம் பண்ணக்கூடாது. அதுவுமே தென்கிழக்கு இல்லை வடமேற்கில் தான் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் அனைவரும் பூஜை ரூமை சரியாக அமைத்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடையணும். வடமேற்கில் இருக்கக்கூடிய வடமேற்கு இல்லை தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடமேற்கில் பூஜை ரூம் அமைக்கலாம். இல்லைன்னா அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக அமைக்க முடியலன்னா தென்கிழக்கில் பூஜை ரூமும் வடமேற்கில் பூஜை ரூமும் அமைக்கலாம். இது சகல விதமான தெய்வங்களையும் உங்களுக்கு வசியப்படுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் தெய்வம் உங்களுடனே இருந்து உங்களை கட்டி காத்து உங்களுடைய தடை தடங்கள் தாமதங்களை உடைத்து உங்களுக்கு வெற்றி கொண்டான வழியை கொடுக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நன்றி, வணக்கம்.